தெலங்கானா சட்டப்பேரவையின் தற்காலிக சபாநாயகர் அசதுதீன் ஓவைசியின் சகோதரர் அக்பர்தீன் ஓவைசி நியமனம். பதவி பிரமாணம் செய்து கொள்ள மாட்டோம் என பாஜக பிடிவாதம். தெலங்கானா சட்டப்பேரவை தற்காலிக சபாநாயகராக அசதுதீன் ஓவைசியின் சகோதரரான அக்பர்தீன் ஓவைசி நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி சார்பில் ஆறு முறை எம்எல்ஏவாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்த நிலையில் இவரிடம் பதவி பிரமாணம் செய்து கொள்ள மாட்டோம் என பாஜக எம்எல்ஏக்கள் அறிவித்துள்ளனர். நடந்து முடிந்த தெலங்கானா சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் மாபெரும் வெற்றி பெற்றது. பாஜக படுதோல்வியை சந்தித்து எட்டு எம்எல்ஏக்களை மட்டுமே பெற்றுள்ளது. புதிய சபாநாயகர் தேர்வு செய்யப்படும் வரை தற்காலிக சபாநாயகர் நியமிக்கப்படுவது வழக்கம். ஆளும் கட்சியைச் சேர்ந்தவர்கள் இதனை முடிவு செய்யலாம். இந்த நிலையில் இந்த வாய்ப்பை காங்கிரஸ் கட்சி மூத்த உறுப்பினராக அக்பர்தீன் ஓவைசிக்கு வழங்கியது. அவர் ஆளுநர் தமிழிசையால் தற்காலிக சபாநாயகராக பதவி பிரமாணம் செய்யப்பட்டார். இது பாஜகவினரை கடும் ஆத்திரத்தில் ஆழ்த்தியுள்ளது. காங்கிரஸில் பல மூத்த உறுப்பினர்கள் இருக்கும்போது அக்பர்தீன் ஓவைசிக்கு எதற்காக தற்காலிக சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டது என கொந்தளித்துள்ளனர். இதனையடுத்து நிரந்தர சபாநாயகர் தேர்வு செய்யப்படும் வரை தாங்கள் யாரும் பதவி ஏற்கப் போவதில்லை என அறிவித்துள்ளனர். தெலங்கானா காங்கிரஸ் அமைச்சரவையில் இஸ்லாமியர்கள் யாருக்கும் அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை. காரணம், காங்கிரஸ் சார்பில் நிறுத்தப்பட்ட முஸ்லிம் வேட்பாளர்கள் யாரும் வெற்றி பெறவில்லை. பி ஆர் எஸ் கட்சி சார்பிலோ அல்லது வேறு எந்த கட்சியினர் சார்பிலும் முஸ்லிம் வேட்பாளர்கள் வெற்றி பெறவில்லை. அசதுதீன் ஓவைசியின் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி சார்பில் நிறுத்தப்பட்ட ஏழு வேட்பாளர்கள் மட்டுமே வெற்றி பெற்று எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் எதிர்க்கட்சியான பி ஆர் எஸ் கூட்டணியில் உள்ளதால் அவர்களுக்கும் அமைச்சர் பதவி வழங்க முடியாது. எனவே அமைச்சரவையில் இஸ்லாமியர்களே இல்லை என்ற குறையை போக்குவதற்காக தற்காலிக சபாநாயகர் பதவியை ஓவைசி கட்சிக்கு வழங்கியுள்ளது காங்கிரஸ்.